நாங்கள் அந்த இடத்துல போகவே முடியல. எங்களுக்கு அந்த மாதம் நாங்கள் பட்டது எங்களால் அப்படி இங்கே போகவே இருக்குது சார். இங்கே போன போகலாம் சார். நாங்கள்
பேச இப்ப இருக்கா ஒவ்வொருத்தரும் தானே பண்ண. இப்ப இவங்களாவது ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு ஆதரவு ஒரு அடைக்கலம் புகுந்துருக்குறாங்க, அவங்களுக்கு அதுவும் இல்லை. இப்போ அந்த மாதிரி பல கிராமங்கள் இருக்கு. உடனடி தேவை அவங்களுக்கு ஒரு மா- மாற்று உடை, குடிநீர். மூணு நாளா ஒன்றும் சாப்பிடலன்னு கண்ணீரோட ஒரு தாய் சொல்லும்போது கஷ்டமா இருக்கு. இங்க இல்லை, அங்க அந்த கீழே இல்லை. அந்த நான் தான் முத முதல்ல போய் பாக்குறேன். யாருமே போய் பார்க்கல, ஒரு அதிகாரி வரல, ஒரு இவர் வரல அப்படின்போது கஷ்டமா இருக்கு. இது சொல்றேன். இதுல வந்து இப்ப நீங்க இந்த சேதங்களை வந்து நீங்க மாறி மாறி ஆண்ட கட்சியும் சரி, ஆள்ற கட்சியும் சரி, இந்த கட்சி ஆளும்போது இப்படி வெள்ளம் வந்தா அவங்கள குறை சொல்றது, அவங்க வந்து அவங்கள குறை சொல்றது. இதுக்கெல்லாம் ஓடைகள் அது வழி இல்லாம பரம்போக்கு இடங்கள்ல வாழ்றாங்க.
அது மெயின் இது அதுவே தான், ஓடையில் தான் இருக்கு.
ஆஹ் அது வந்து இடம் இல்லை, அவனுக்கு எங்க போவான்?
இங்க பாத்தீங்கன்னா ஒரு காங்கிரீட் வீடு, ஆமா அங்கேயே தான் இருக்கு.
இடம் இல்லைன்னும் போது அவன் அந்த ஓடக்கரையில ஒன்னத்துக்கு இருக்கிற கதையில இது பண்றான். அந்த அதை ஆக்கிரமிச்சோடனே தண்ணி பிதுங்கிருது, அவன் வீட்டுக்குள்ள ஏறிடுது, போயிருது. இப்ப இனிமேலாவது அது ஒவ்வொரு முறையும் நடக்குது.
ஓகே, அதான் மெயின்.
தானே புயலே நடந்தது,
ஆமா, ஒவ்வொரு முறையும் இங்க வெள்ளம் வருது.
நம்ம நடந்தது, இப்போ நடக்குது. அப்படிங்கும்போது இதுக்கு மாற்று வந்து அதை தொடர விடாம ஒரு மேட்டு நிலப்பகுதியில ஒரு இடத்த காட்டி இங்க போய் குடியிருங்க அப்படின்னு செய்யறதுதான் சரியா இருக்கும்.
வாங்க வாங்க, கேமரா பண்ண வாங்க.
இன்னும் பார்க்க வேண்டிய இடம் இருக்கே.
பார்த்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி தெரியுது? அரசு வந்து நிவாரண பணியை முழு அளவில் செய்யுது?
இல்ல, முழு முழு அளவுல அரசு நிவாரண பணிகளை செய்யுதுன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா இப்ப நான் பார்த்த இடங்களுக்கெல்லாம் யாருமே போகல. கீழ இருக்குன்னு ஒரு பகுதி இருக்கு, ஒரு கிராமம் இருக்குது, பெருத்த சேதம் ஏற்பட்டிருக்குது, யாருமே போகவே இல்லையே. ஒரு அம்மா வந்து நான் மூணு நாலு நாள் ஆச்சுப்பா சாப்பிட்டு, குடிக்க தண்ணி இல்லைங்கிறாங்க. இந்த வீடு வாசல் இடிஞ்சு போச்சு. இங்கேயாவது ஒரு பள்ளிக்கூடத்துல பாதுகாப்பா இருக்க வச்சிருக்குது, அங்க அதுவும் இல்லை. பாதையும் இல்லை, வேற இடத்த கடந்து வெளியில போகலான்னா பாதையும் இல்லை. அப்ப முந்நூறு குடும்பங்கள் அங்க இருக்குது, யாருமே கண்டுகொள்ளல. அதே மாதிரி இந்த பக்கம் கீழிருப்புல ஒரு பார்த்தா அந்த பாலம் அங்கதான் சேதமாயிருக்குது, உடல் கூட அங்கதான் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. அந்த இடத்துக்கு யாருமே போகல. அங்க பண்ணை, கோழி பண்ணையில ஐயாயிரம் கோழிகள் இருந்த இடத்துல எல்லாம் செத்து கடும் நாத்தமா இருக்கு, நம்ம போகவே முடியல. அது இங்க எவ்வளவு கொடுமையான நோய் தொற்று கொண்டு வந்து விடுமோ தெரியல. ஆனா ஊர் மக்களே யாரும் வராம அவங்களே முடிஞ்ச வரை எடுத்து எடுத்து வச்சு பொழைச்சிருக்கிறாங்க. அதையும் மீறி நாய்கள் இது கழுதைகள் கொண்டாந்து போடுறது, ஊருக்குள்ள கொண்டாந்து போட்டுறது, நார்த்து எங்களால வாழ முடியலன்னு அவ்வளவு பேர் வந்து இது வந்து இன்னும் வந்து கூடுதலா கவனம் செய்யணும். முதல்ல அடிப்படை தேவை அவங்களுக்கு குடிநீர் இல்லைன்னா இப்படி புலம்பிக்கிட்டே தான் நிக்க முடியும் நம்ம.
போகணும்.
இப்போ ஹொசூர்ல நிறைய பாதிப்பு, அங்க விவசாய நிலங்கள் பூரா பாதிப்பு, நிறைய மரங்கள் அடிச்சுட்டு போயிருக்கு. அங்க எங்க நீர் சேதமும் அங்க வேளாண் பொருள் சேதம் மிகுந்த பாதிப்பு.
பொருள் தேவை. ம்
சில
அதான் செய்திகளுக்காக வந்து வந்து பார்த்தோம் ஒரு இது பண்ணோம்னு இல்லாம இது வீடு கட்டுற ஒரு சேவையா செய்யணும். இந்த இந்த இழப்பை சரி கட்டுற சேவையை செஞ்சாதான் சரி வரும். சும்மா வந்து பார்த்தோம், நாங்கள் ரெண்டு பேருக்கு படத்தை எடுத்தோம், பார்த்துட்டாரு அவர் வந்து பார்த்துட்டாருன்னா அதுல சரி வராது. ம் இது எப்படி சரி செய்யணும்னு பார்க்கணும்ல. ஏன் நீங்க தான் கொண்டு போகணும். நானு கர கவனத்தை இழுக்க போராடுவேன். எனக்கு வலிமை கிடையாது. நான் இந்த பாதிக்கப்பட்ட அழுகிற மக்கள்லாம் சொல்லுவாங்க, நீ ஏதாவது செய்யணும் வா என் கூட நின்று சேர்த்து வச்சு போராட. மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு போனால் அடிக்கிறாங்க. ஒன்று அவர் வந்து பார்க்கணும், இல்லை நாங்கள் பார்க்க வந்தால் எங்களை சந்திக்கணும். இது ரெண்டுமே இல்லைன்னா
ஆளே தனியாக வச்சிருக்காங்க.
எப்படி இருக்கு? ஏன்னா மூணு மாதத்துக்கு வேண்டிய நீரை சேமிச்சிருக்கோமா பாருங்க. எல்லாமே ஆக்கிரமிப்பு. அந்த ஏன் அந்த அந்த கீழிருப்புல அந்த ஓடை அப்படிதுன்னா அது ஓடையை சுருக்கணும்னா தண்ணி பிதுங்கிட்டு. அப்ப அந்த மாதிரி இப்ப நீங்க இவ்வளவு மழை பெஞ்சிருக்கு, அங்க இருக்கிற குளம் காலியா இருக்கு நிறையில. ஏன்னா நீர் தாரையை பூரா நீங்க ஆக்கிரமிச்சு. இப்போ மழை துளியே ஒரு கண்மாயவே குளத்தையும் நிறைச்சிருமா? அது வாய்ப்பு இல்லை. அப்ப பல வழிகளில் இருந்து ஓடி வர நீர் தாரைகளை எல்லாம் நீங்க ஆக்கிரமிச்சிட்டீங்கன்னா எப்படி அந்த குளத்துக்கு தண்ணி போகும்? அது அங்க கண்ணா பண்ணாலும் வீடுகளுக்குள்ள புகுந்துடும். இதுதான் இப்ப சென்னையவே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளச்சேதத்தை நாங்க எதிர்கொள்றோம். ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி இழப்பு, அதை ஈடுகட்ட தேவைங்கிறீங்க, நிவாரணத்துக்கு தேவைங்கிறீங்க. ஒரே ஒரு முறை ரெண்டாயிரம் கோடியை நீங்க செலவழிச்சு இந்த அடிப்படை கட்டமைப்பு தண்ணி விழுந்தோடனே நேரா ஒரு கால்வாய் ஒரு வாய்க்கால், அதுல இருந்து போய் ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர்ல ஒரு ஓடையில ஒரு ஓடையில சேரும், ஒரு ஏரியில சேரும், ஒரு குளத்துல சேமிப்போம் அப்படின்னு இருந்தா இந்த எப்படி இது பண்றது? நீங்க ஏரி ஆக்கிரமிச்சு வீடை கட்டினீங்கன்னா தண்ணி எங்க போகும்? வீட்டுக்குள்ள தானே போகும். இது ரெண்டு அரசுகளுமே இது ஆண்டவர்களும் சரி ஆண்டு கொண்டிருக்கவங்க பொறுப்பேற்கணும். மாறி மாறி இப்படி சொல்லி சாகுறது நாங்களா இருக்கோம். அப்ப நாங்க வந்து இப்ப நாம வந்து என்ன பண்ணோம், என் மக்களுக்கு கண்ணீரை துடைக்கலாம், ஆறுதல் சொல்லலாம், வேற என்ன செய்ய முடியும்? முடிஞ்சா அரிசி கொடுக்கலாம், பருப்பு கொடுக்கலாம், ஒரு சேலை கொடுக்கலாம். வாழ்றதுக்கு மாற்று இடம் யார் கொடுப்பா? அவனுக்கு வீடு யார் கட்டி கொடுப்பா? எல்லாத்தையும் விட்டு நிற்கதையா நிக்கிறவனுக்கு ரேஷன் கடை தொலைச்சிட்டேன், படிச்ச சான்றிதழ் எம்ஏ எம் எம்எஸ்சி படிச்ச சான்றிதழை தொலைச்சிட்டேன் நிக்கிறவனுக்கு என்ன நம்ம கொடுக்க முடியும்? அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்யறதுக்கு பெரிய தொகை தேவைப்படாது. அதை மாநில அரசு உடனடியாக செய்யலாம். மத்திய அரசு இதை ஒரு பேரிடர் பகுதியை அறிவிச்சு ஒரு போர்க்கால நடவடிக்கை மத்திய அரசு பெருந்தொகை ஒதுக்கி இதுக்கு இழப்பீடு சரி செய்யணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
தான் சொல்லுவாங்க வந்தாங்க.
ம்
அவங்க நான் சொல்றேன், மத்திய அரசாங்கத்துக்கு கண்டிப்பா பேரிடர் அதை அறிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அவங்க.
ஏன்னா இப்ப நீங்க மற்ற மாநில